ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். கோவை கோவையை சேர்ந்த பிரஸ், மீடியா, ஊடகம் மற்றும் பிரிண்ட் பப்ளிசிட்டி எல்லா மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். And Kovai மக்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். நாங்கள் பன் பட்டர் ஜாம் டீம். இது வந்து எங்கள் டைரக்டர் ராகவ் மிர்டா அண்ட் இவர் வந்து ஆஹ் மைக்கேல் தங்கதுரை. இவர் என்னோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஸோ எங்கள் படம் வந்து எயிட்டீன்த் ரிலீஸ் ஆகி இந்த வீக்கெண்ட் வந்து ஷோ பை ஷோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. சீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகி நிறையா ஆஹ் நல்ல நல்ல ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பர்சனலாக எல்லாரையும் மீட் பண்ணி thank you பண்ணோம். விஷ் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் ஆஹ் இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கோம். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஆஹ் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து ஜென்சி அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி படம் உருவாச்சு. ஆனால் வந்து சர்ப்ரைசிங்காக வந்து படம் வந்து நிறையா விமனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அண்ட் ஒரு ஒருத்தங்களும் எங்களுக்கு சொல்கிற ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ thank you உங்க எல்லாருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி. This is more than life to us. Thank you, thank you so much. And நீங்கள்
ஆம், நான் படத்தோட இயக்குனர் ராகவ் மிர்தா. ஆம், எல்லா இடத்துலையும் வந்து போகிற இடத்துலலாம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ஆம், என்னென்னா இந்த அளவுக்கு ஓவரால் ஈவினிங் ரெஸ்பான்ஸ் நம்ம எதிர்பார்க்கல. ஆஹ் இளைஞர்களுக்கு மேஜராக பிடிக்கும்னு நினச்சோம். பட் அதை தாண்டி பெண்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்கு. ரொம்ப ஆஹ், பெரிய வரவேற்பு இருக்குது. அண்டு இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபிலிம். உங்களை சிரிக்கவும் வச்சு கடைசியில் கொஞ்சம் சிந்திக்க வைக்கும்ன்றது நான் நம்புறேன். அப்புறம் ஃபீட்பேக்லாம் வந்திருக்கு, நான் அதை வச்சு சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல சிரிக்க வச்சு ஒரு சந்தோஷம் கொடுக்குற ஒரு படமாக இருக்கும். ஆம், ஒரு ஃபீல் குட் ஃபில்மாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சோஷியல் மீடியாவில் டேக் பண்ணுங்க. எங்ககிட்ட உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் சொல்லுங்கள். நீங்கள் குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஃபில்மாக இருக்கும். Thank you so much.
Thank you.
ஆ ஆ, Coimbatore மக்கள், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னோட வணக்கம். நான் மைக்கேல். ஆ, கோயம்புத்தூர் என்னோட சொந்த ஊர். என் சொந்த ஊரில் வந்து பிராட்வே சினிமாஸில் நம்ம பன் பட்டர் ஜாம் படம் பார்க்கறது வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம். இது மொத்த குடும்ப சகிதமாக எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். ஆ, எல்லாரும் தியேட்டர்ஸ் வந்து இந்த படத்தை பாருங்க. பார்த்து இந்த மாதிரி சின்ன படத்தை வந்து பெரிய படம் ஆக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
இது மெயினாக இது ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஆம், இது தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கு. ஒரு பேக்டு ஹவுஸோட பார்த்தா ஒரு ந- நிறைய இடத்துல கை கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க. எல்லா ஜோக்ஸும் நல்லா ப்ராப்பராக லேண்ட் ஆகுது. ஏன்னா நான் வந்து ஆஹ், இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக எல்லா தியேட்டர்ஸுக்கும் போகிறோம். போகிற இடத்துலலாம் ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்றத கண்கூட பார்த்தோம். ஸோ டெஃபினட்டாக ஒரு நல்ல தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்க. டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆ எங்கள் படம் வந்து ஒரு கல்யாணம் மாதிரி, ஒரு மாதிரி கூட்டமாக எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஜனரஞ்சகமாக பண்ணா தான் ஒரு ஜாலியாக இருக்கும். தனியாக போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணுறவங்க மட்டும் தான் ஜாலியாக இருக்குமே தவிர ஒரு மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி இருக்காது. இப்போ எங்களுக்கு வந்து அந்த செலிப்ரேஷன் பாக்கியத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
நடிச்சிருக்கீங்க, இந்த வரவேற்பெல்லாம் கிடைச்சிருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன் இன்னைக்கு நாளுக்கு. நான் இன்னைக்கு நாளுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் இன்னும் நிறைய படங்கள், இன்னைக்கே பதினோரு பன்னெண்டு படங்கள் வந்திருக்கு. எல்லா படங்களையுமே எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஹாரர் வந்திருக்கு, ட்ரெண்டிங் ஒரு படம் வந்திருக்கு, இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. இந்த படத்துல எ- எது எவ்வளோ தேட்டர்ஸ் கிடைக்கும்ன்றதை முடிவு பண்றது ஆக்டர்ஸ் கையிலையோ இல்லை ப்ரொடியூசர் கையிலையோ டைரக்டர் கையிலையோ கிடையாது. எல்லாரும் படம் பண்ண வேண்டியது மட்டும் தான் எங்கள் கையில இருக்கு. மிச்சதெல்லாமே வந்து அது இயற்கை எப்படி நடக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இன்னைக்கு எங்க படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய தேட்டர்ஸும் இவ்வளோ பெரிய ரிசப்ஷனும் கிடைச்சதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கோம். இதுக்கு வந்து தெய்வ சக்திக்கு தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இதுக்கு இந்த இவ்வளோ பெரிய தேட்டர்ஸ்க்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தால் எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் குருஜோதி ஃபிலிம்ஸ் விவேகானந்தர் சார், எங்கள் ப்ரொடியூசர் சுரேஷ் அண்ட் இங்கே இதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே, எங்களோட ஆஹ், பாபு க்ரூ, கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாத்துக்குமே ஆஹ், எங்களோட நன்றி.